வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அறவழி தியாகி திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் இன்று தாயகம் உட்பட புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வுபூர்வமாக கடைபிடிப்பு. தமிழ் மக்கள் பொதுச்சபை தேர்தல் மையமல்ல, கட்சிகளுக்கு ஆதரவளிப்பது தொடர்பில் விரைவில் இறுதி முடிவென்கிறார் நிலாந்தன். வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு விளக்கமறியல், அச்சுறுத்தல் மற்றும் தொந்தரவு குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு. செந்தில் பாலாஜிக்கு நானூற்று எழுபத்தி ஒரு நாட்களின் பின்னர் பிணை, திமுக ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். பிரான்சில் சட்டவிரோத குடியேறியால் பெண்ணொருவர் படுகொலை, குடியேறிகள் மீது வலுக்கும் எதிர்ப்பு.
இனி விரிவான செய்திகள். ஈழத்தமிழ் மக்களின் முதன்மை அறவழி தியாகியான திலீபன் என அழைக்கப்படும் ராசையா பார்த்தீபன் தனது இருநூற்றி அறுபத்தைந்து மணி நேர உண்ணாநிலை போராட்டத்தின் பின்னர் தியாக மரணத்தை தழுவிய முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாள் இன்றாகும். நீர்கூட அருந்தாது தனது பன்னிரண்டு நாள் அறவழி போராட்டத்தை தொடர்ந்து திலீபன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி ஆகிய இன்று காலை பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு தியாகச்சாவை தழுவியிருந்தார். அந்த தியாகம் இன்றைய நாளில் உலக தமிழர்களினால் உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்படுகின்றது. ஈழ மக்களின் உரிமைகளுக்காக உணவு தவிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து உயிர் தியாகம் செய்த தியாகி திலீபனின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் வடமாகாணத்தில் மிக எழுச்சியுடன் இடம்பெற்றுள்ளன. இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தமது அஞ்சலிகளை செலுத்தியிருந்தனர்.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புதிதாக திட்டமிடப்படும் சிங்கள குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். சிறைகளிலும் முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அவசரகால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும். ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றாக களையப்பட வேண்டும். தமிழர் பிரதேசங்களில் புதிதாக காவல் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தியாகி திலீபன் உணவு தவிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்த நிலையில் உயிர் தியாகம் செய்திருந்தார். அந்த வகையில் தியாகி திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு பிரதான நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் நல்லூரில் இன்று மிக எழுச்சியுடன் நினைவு கூறப்பட்டுள்ளது. தியாகி திலீபன் உயிர் பிரிந்த நேரமான காலை பத்து நாற்பத்தி எட்டிற்கு அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. இரண்டு மாவீரர்களின் சகோதரியும் முன்னாள் போராளியுமான மலர்விழி பொதுச் சுடரினை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து திலீபனின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
அதேவேளை சமநேரத்தில் நல்லூர் வடக்கு வீதியில் திலீபன் உண்ணாவிரதம் இருந்த இடத்திலும் நினைவிடத்திற்கு அருகிலுள்ள திலீபனின் ஆவண கண்காட்சி கூடத்திலும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. அத்துடன் இரண்டு தூக்கு காவடிகள் நினைவிடத்திற்கு வந்ததுடன் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஊர்தி பவனிகள் வந்திருந்தன.
எமக்காக தம்முயிரை தியாகம் செய்த சும்மன் விழித்தெழுந்து கொள் எம்மினமே, விழித்தெழுந்து கொள். எம் மறவர்களை நாம் மறந்துவிடக் கூடாது. எங்கள் நல்லூரில்
அத்துடன் திலீபனின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ரவிகரனின் மக்கள் தொடர்பகத்திலும் நினைவு கூறப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் தியாகி திலீபனின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் உணர்வு பூர்வமாக இடம்பெற்றது. மேலும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனையான அறிவகத்திலும் இன்று காலை திலீபனின் நினைவு தினம் நினைவு கூறப்பட்டுள்ளது. தமிழரசுக் கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தியாகி திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினம் தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் இன்று கடைபிடிக்கப்பட்டது. அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் மேற்கொண்டு வரும் வவுனியா வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு முன்பாக அமைந்துள்ள கொட்டகையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது திலீபனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி ஈகை சுடரேற்றி அஞ்சலி நிகழ்த்தப்பட்டது. தியாகி திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவேந்தல் நிகழ்வு இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் வி எஸ் சிவகரன் தலைமையில் இன்று காலை மன்னாரில் இடம்பெற்றது. இதன்போது சுடர் ஏற்றப்பட்டு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மத தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
ஈழத் தமிழினத்தின் முதன்மை அறவழி தியாகி திலீபன் நடத்திய போராட்டத்தின் பன்னிரு நாள் அறவழி போராட்டத்தின் இறுதி தருணங்கள் இன்று யாழ் பல்கலைக்கழகத்தில் நினைவு கூறப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட நினைவேந்தலில் மாணவர்கள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர்.
தாயகத்தில் இன்று இடம்பெற்ற தியாகி திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு சமாந்தரமாக புலம்பெயர் நாடுகளிலும் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் பிரான்சில் ஆயந்தே பகுதியில் இன்று காலை பத்து மணி முதல் மாலை வரை உண்ணாநிலை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
Tu dois piger comment ça fonctionne sur cette île.
இலங்கையில் நுகர்வுக்கு போதும் இலங்கையில் நுகர்வுக்கு போதுமான எரிபொருள் கையிருப்பு உள்ளதாக ஸ்ரீலங்கா மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சின் அதிகாரிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அறிவித்துள்ளனர். அடுத்த வருடத்திற்கு போதுமான எரிபொருள் பெற்றுக் கொள்வதில் கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணித்துள்ளார்.
மக்களுக்கு தடையின்றி எரிபொருளை வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் வினைத்திறனுடன் முன்னெடுப்பதன் அவசியத்தை வலியுறுத்திய ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்த வருடத்துக்கு தேவையான எரிபொருளை பெற்றுக்கொள்வதில் கவனம் செலுத்துமாறு அதிகாரிகளுக்கு பணிபுரி விடுத்தார். இந்த செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதி என்ற வகையில் தனது முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்திய உதவி திட்டத்தின் கீழ் மின்சக்தி அமைச்சிற்கு கிடைத்துள்ள சூரிய சக்தி கலங்களை விரைவில் பிரிவினாக்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்யுமாறும் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்த ஜனாதிபதி சூரிய சக்தி கலன்களை வழங்குவதற்கான திட்டம் ஒன்றை தயாரிப்பதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைத்தார். ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் வெளிநாடுகளிலிருந்து பெறப்படும் கடனுதவிகளின் அடிப்படையில் செயல்படுத்தப்படும் திட்டங்களை துரிதப்படுத்துவதன் அவசியத்தை தெளிவுபடுத்திய ஜனாதிபதி வெளிநாட்டு உதவியின் கீழ் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கு மூன்று மாதங்களுக்குள் ஒப்புதல் வழங்க குழுவை நியமிக்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் வெளிநாட்டு உதவியின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் திட்டங்களை விரிவுபடுத்த முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கிராமிய அபிவிருத்தி திட்டங்களை விரைவுபடுத்தி கிராமத்திற்கு பணம் கிடைக்கும் வகையிலான முறைமையொன்றை ஏற்படுத்துவதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனூடாக பொருளாதாரத்தை விரைவாக பலப்படுத்த முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த செயற்பாடுகளில் அதிகாரிகளுக்கு பெரும் பங்கு இருப்பதாகவும் அதற்கு அதிகாரிகளின் அர்ப்பணிப்பு மிகவும் அத்தியாவசியமானது எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சரத்குமார் நாயக், வலுசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால உள்ளிட்ட அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளனர்.
கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். கடமைகளை பொறுப்பேற்ற ஆளுநர் தொடர்ச்சியாக அரச அதிகாரிகளது விசேட கூட்டத்திலும் கலந்து கொண்டு கிழக்கு மாகாணத்தின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் கிழக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்ட ஜெயந்தலால் ரத்னசேகர இன்று திருகோணமலையில் அமைந்துள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். குறித்த நிகழ்வு காலை பத்து முப்பதிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் உத்தேசிக்கப்பட்ட நேரத்திற்கு முன்பாகவே காரியாலயத்திற்கு அவர் சென்றமை விசேட அம்சமாகும். குறித்த நிகழ்வில் பிரதமர் செயலாளர், ஆளுநர் செயலாளர், அரச திணைக்கள செயலாளர்கள் பங்கேற்றிருந்தனர். கடமைகளை பொறுப்பேற்ற ஆளுநர் தொடர்ச்சியாக அரசு அதிகாரிகளது விசேட கூட்டத்திலும் கலந்து கொண்டு கிழக்கு மாகாணத்தின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார்.
கந்தளாய், இந்த திரிகோணமலை, பெட்டிக்கலோ, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த ஏரியாவில் என்ன பிரச்சனை இருக்கு? ஏன்னா நாங்களுக்கு இந்த இதுதான் வேணும். என்ன என்றால் முப்பது வருஷம் நீங்க நாங்கள் நாங்கள் இப்படியே ஃபைட் பண்ண இருந்தது, இனிமேல் அந்த மாதிரி வரக்கூடாது. அதுதான் வேணும். ஃபர்ஸ்ட் திங் அதுதான் வேணும். நேஷனல் யூனிட்டி. நேஷனல் யூனிட்டி இருந்தால் இந்த கண்ட்ரி, எங்கட ப்ரொவின்ஸ் எல்லாம் நல்லா வரும். அதுதானே எங்கட ජාතික ජනබලවේගය ලෝ இருந்தேன்னா පොහොසත් රටක් ලස්සන ජීවිතයක්. அந்த ලස්සන ජීවිතයක් நாங்க செய்யும். எங்களுக்கு நீங்க எல்லாரும் சப்போர்ட் கொடுக்கணும்.
இவர் தனது ஆரம்ப கல்வியை கந்தளாய் அக்ரபோதி வித்தியாலயத்திலும் இடைநிலை கல்வியை கொழும்பு நாலந்தா கல்லூரியிலும் பயின்றுள்ளார். ஊவா வெல்லஸ்ஸ பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தராக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி தொடக்கம் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை பணியாற்றியிருந்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் வேதியியலில் பேராசிரியராக பதவி உயர்வு பெற்ற இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு துணைவேந்தர்கள் மற்றும் இயக்குநர்கள் குழுவின் தலைவராகவும் பணியாற்றியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மன்னார் பிரதான வீதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரத்தை உடனடியாக நீக்குமாறு அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த கோரிக்கை தொடர்பான கடிதம் ஒன்றை அவர் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ளார்.
மன்னார் பிரதான வீதியில் பாடசாலைகள், ஆடை தொழிற்சாலைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிக்கு அருகாமையில் அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைகளினால் மக்கள் பல அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிசாட் பதியுதீன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அனுப்பி வைத்த கடிதத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த கடிதத்தில் கடந்த கால அரசாங்கம் தமது அரசியல் நலன்களை பாதுகாப்பதற்காக இந்த மதுபான சாலைகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்கியதாகவும் இதற்கு அந்த பகுதி மக்கள் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்த போதிலும் உரிய அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். குறித்த மதுபான சாலையால் மக்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகியுள்ளனர். எனவே இந்த விடயத்தில் தலையிட்டு மதுபான சாலைக்கான அனுமதியை இடைநிறுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக இளம் மாணவர்கள் மற்றும் தொழிலாளர்களின் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் எனவும் நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிசாட் பதியுதீன் வலியுறுத்தியுள்ளார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகம மௌபிம ஜனதா கட்சியின் இணைந்து கொண்டுள்ளார். மௌபிம ஜனதா கட்சியின் தேசிய அமைப்பாளராக அமுனுகம நியமிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். மௌபிம ஜனதா கட்சியின் தேசிய அமைப்பாளராக திலும் அமுனுகமவை நான் அன்புடன் வரவேற்கின்றேன் எனவும் அடுத்த போரான பொதுத் தேர்தலுக்கு தமது கட்சி தயாராகி வருவதாகவும் திலித் ஜெயவீர மேலும் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் பொதுச்சபை ஒரு தேர்தல் மைய அமைப்பல்ல என தெரிவித்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் உறுப்பினரும் அரசியல் ஆய்வாளருமான நிலாந்த நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்குவது தொடர்பில் கட்சிகள் மாத்திரமே தற்போது தீர்மானித்துள்ளதாகவும் கட்சிகளுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் விரைவில் இறுதி முடிவை வெளியிட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் மூலம் தமிழ் மக்கள் மத்தியில் கிளர்ச்சியை ஏற்படுத்த முடிந்துள்ளதாகவும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தமிழர் தாயக பகுதியை வடக்கு கிழக்கு என சட்ட ரீதியாக பிரித்திருந்தாலும் தமிழ் மக்கள் மனதில் இருந்து உணர்வுபூர்வமாக தமிழர் தாயக பகுதியை பிரிக்க முடியாது எனவும் அவர் ஐபிசி தமிழுக்கு தெரிவித்துள்ளார்.
போன பொது தேர்தலில் கிடைத்த தமிழ் தேசிய வாக்குகள் நாலு லட்சத்து பதினாறாயிரத்து கிட்ட வரும். அதுல அரைவாசிக்கு மேல பொது வேட்பாளர் எடுத்திருக்கார். பொது வேட்பாளர் என்ற கருத்துருவமே புதுமையானது. அது ஒரு அரசுடைய தரப்பு, அரசாங்கம் ஒரு தேர்தல் அறிவிக்க அரசற்ற தரப்பு அதை எப்படி புத்தாக்கத்தோடையும் ஒரு ஒரு ப்ரோ ஆக்டிவ், அதாவது செயல்முனைப்போடையும் அணுக முடியும் என்பதற்கு இது இந்த பிராந்தியத்திலே ஒரு முன்னுதாரணம். நாங்கள் அதை செய்திருக்கிறோம். கிழக்கிலிருந்து ஒரு வேட்பாளர் கொண்டு அவருக்கு வடக்குல நாங்கள் இப்படி ஒரு லட்சத்துக்கு மேலான வாக்குகளை பெற்றுக் கொடுத்தோமே என்பது நீங்கள் சட்ட ரீதியா பிரிக்கலாம், வேறு மாதிரி பிரிக்கலாம், ஆனா உணர்வு பூர்வமாக தமிழர் தாயகத்தை பிரிக்க முடியாது என்ற ஒரு செய்தி அந்த வாக்கெடுப்பில் இருக்கு. தேசிய பொது கட்டமைப்பு என்பது கட்சிகளும் மக்கள் அமைப்பும் இணைந்து உருவாக்கிய ஒரு ஹைபிரிட் கட்டமைப்பு. இதுல கட்சிகள் தங்களோட நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கு. மக்கள் பொதுச்சபை, அதாவது தமிழ் மக்கள் பொதுச்சபை என்ற மக்கள் அமைப்பு விரைவில் கூடும். அது விரைவில் கூடி அது தொடர்பான தன் உத்தியோகபூர்வ நிலைப்பாட்டை அறிவிக்கும்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் முன்கூட்டியே கலைக்கப்பட்டதன் காரணமாக எண்பத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதியத்தை இழந்துள்ளதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஓய்வூதியத்தை இழந்த எண்பத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களில் எதிர்க்கட்சி மற்றும் ஆளுங்கட்சி உறுப்பினர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஸ்ரீலங்காவின் ஒன்பதாவது நாடாளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி தொடங்கியமையினால் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் முடிவடைய இருந்தது. நாடாளுமன்றத்தில் ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்யும் உறுப்பினர் ஒருவரின் ஓய்வூதியம் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாவாகும். எனினும் அடுத்த ஆண்டு நிறைவடையவிருந்த நாடாளுமன்றம் தற்போது கலைக்கப்பட்டுள்ளதால் குறித்த எண்பத்தி ஐந்து பேரும் ஓய்வூதியம் பெறும் சிறப்புரிமையை இழந்துள்ளார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டு முறை நாடாளுமன்ற பதவிக்காலத்தை நிறைவு செய்யும் உறுப்பினர்களுக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படும். அந்த சம்பளத்துடன் நாடாளுமன்ற கூட்டங்களில் கலந்து கொள்வதற்கு ஒரு நாளுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவும், நாடாளுமன்றம் கூடாத நாட்களில் குழு கூட்டங்களில் பங்கேற்பதற்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவும் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் பொதுத் தேர்தல் தொடர்பான முதற்கட்ட அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா அச்சக கூட்டுத்தாபன தலைவர் கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான போதுமான ஆவணங்கள் அரசாங்க அச்சகத்தில் இருப்பதாகவும் தேர்தல் பணிகள் தொடர்பான அரசிதழ்கள் போன்றவற்றை முதற்கட்டமாக அச்சிடும் பணியை அச்சகம் ஆரம்பித்துள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனாவை எதிர்வரும் அக்டோபர் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. பிணை நிபந்தனைகளை மீறிய குற்றச்சாட்டின் கீழ் மற்றும் ஆதாரங்களை சமர்ப்பிக்க தவறியமையின் கீழ் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
சாவகச்சேரி வைத்தியசாலை வைத்தியர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, பேசி தொந்தரவு செய்தமை உள்ளிட்ட காரணங்களுக்காக வைத்தியர் அர்ச்சுனா மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். வைத்தியர் அர்ச்சுனா மீது ஏனைய வைத்தியர்களால் தொடரப்பட்ட வழக்குகள் இன்று சாவகச்சேரி நீதிமன்றில் நீதிபதி ஆ யூட்சன் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கு விசாரணையின் போது வைத்தியர் அர்ச்சுனா ஏனைய வைத்தியர்கள் மீது சுமத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை சாவகச்சேரி காவல் நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்க தவறியமை, பிணை நிபந்தனைகளை மீறி செயற்பட்டமை உட்பட்ட காரணங்களுக்காக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பிணை நீக்கப்பட்டு விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை மன்னார் பொது வைத்தியசாலைக்கு அனுமதியின்றி நுழைந்து கடமைகளுக்கு இடையூறு ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் வைத்தியர் அர்ச்சுனா கடந்த ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிற்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. பெருந்தோட்ட மக்களின் வீட்டுத் திட்டங்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவின் அழைப்பின் பேரில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர்களான பழனி திகாம்பரம் மற்றும் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் ஆகியோருடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயகுமார் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பு குறித்து எக்ஸ் பதிவொன்றை இட்டுள்ள இந்திய உயர்ஸ்தானிகரகம் இலங்கையின் அரசியல் முன்னேற்றங்கள் மற்றும் இந்திய இலங்கை சம்பந்தப்பட்ட விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதாக தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் பின்னரான நிலைமைகள், பெருந்தோட்ட மக்களின் வாழ்வாதாரம் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அறவழி தியாகி திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் இன்று தாயகம் உட்பட புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வுபூர்வமாக கடைபிடிப்பு. தமிழ் மக்கள் பொதுச்சபை தேர்தல் மையமல்ல, கட்சிகளுக்கு ஆதரவளிப்பது தொடர்பில் விரைவில் இறுதி முடிவென்கிறார் நிலாந்தன். வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு விளக்கமறியல், அச்சுறுத்தல் மற்றும் தொந்தரவு குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு. செந்தில் பாலாஜிக்கு நானூற்று எழுபத்தி ஒரு நாட்களின் பின்னர் பிணை. திமுக ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். பிரான்சில் சட்டவிரோத குடியேறியால் பெண்ணொருவர் படுகொலை, குடியேறிகள் மீது வலுக்கும் எதிர்ப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.